ஹெல்த்தியான கொள்ளு துவையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொள்ளு சேர்த்து ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம வறுத்துக்கலாம். சிவக்க வறுத்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற விடுங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பையை நல்லா சிவக்க வறுத்துக்கலாம். இது கூட சிவப்பு மிளகாய், பூண்டு, புளி சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக துருவன தேங்காய், கல் உப்பு சேர்த்து ஒரு தடவை வறுத்துட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூளை சேர்த்து ஆற விடுங்க. ஒரு மிக்சர் ஜாரில் வறுத்து வச்ச கொள்ளு, அடுத்து வறுத்த பருப்பு, தேங்காய் கலவை சேர்த்து தண்ணி எதுவும் ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். ஒரு தடவை மிக்சர் ஜாரை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. துவையல் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் சரியாக இருக்கும். ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய், கடுகு, சீரகம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து துவையலை சேர்த்துடுங்க. சூடான சாதத்தில் இந்த துவையல் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி ரசித்து ருசித்து சாப்பிடுங்க.